Hi hello welcome to C W J. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா free test batch and free classes for T N P S C group ஃபோர்க்கான free test batch and free கிளாஸஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வீக்கான ஷெடியூலை வந்து பார்க்கலாம். நம்ம ஷெடியூலை ஒருத்தர் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக போஸ்டிங் அப்படின்றத வாங்கிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நம்ம வந்து எடுத்து வைக்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை வந்து கரெக்டாக நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா போக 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 ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வீக் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ அதே மாதிரி எல்லா வீக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக போஸ்டிங் அப்படின்றத அடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் காம்படேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த காம்படேட் பண்ணுற இடத்துல நம்ம நேமும் வந்து வரணும் அப்படின்னா நாம் அவங்களோட ஸ்பெஷலாக வந்து ஏதாவது பண்ணணும். ஸோ அதுக்கான ஷார்ட்கட், ஸோ நிறைய விஷயம் வந்து இயர்ஸ்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதுக்கான ஷார்ட்கட்ஸ் இப்போ லாஸ்ட் மினிட்ல வந்து உங்களால் எல்லாமே வந்து ஜிகேலாம் வந்துட்டு எல்லாமே உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாது. ஸோ அதை வந்து நான் கதை மாதிரி சொன்னால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா ஸோ அதுக்கான வீடியோஸ்லாம் வந்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துட்டே இருக்கும். ஸோ ஒன் ஒன் வீக்கான ஷெடியூலை மட்டும் சொல்கிறேன். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரைடே, ஸோ நாளைக்கு ஃப்ரைடே, நாளையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். So Friday, Saturday, Sunday, Friday, Saturday, Sunday, Sunday, Monday. So இந்த நா நாலு நாள் எடுத்துக்கோங்க. டியூஸ்டே வந்து ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது வந்து போடலாம். ஸோ ஃப்ரைடே டு மண்டே என்ன பண்ண, ஸோ ஃப்ரைடே டு மண்டே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தமிழ் புக்கு தமிழ் புக் இருக்குல்ல, ஸோ தமிழ் புக்கு தமிழ் புக்கில் ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன அப்படின்னா sixth standard. So sixth standard ஃபுல்லாக வந்து படித்து முடிங்க. ஸோ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக நீங்கள் வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான test sixth standard old book and new book. Old book already படிச்சிருப்பீங்களா, இல்லை படிக்காதவங்களும் கொஞ்சம் பொறுமையாகவே படிங்க. Old book and new book ரெண்டுமே வந்து முடியுங்க. ஸோ இதுக்கான டெஸ்ட் அப்படின்றது வந்து டியூஸ்டே வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன அப்படின்னா ஸோ இது இது ப்ளஸ் ஜிஎஸ்ல என்ன டெஸ்ட் இருக்கும் அப்படின்னா I V C to I V C to Gupta's வரையும் எல்லாமே வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். எல்லாத்துக்கும் வந்து வீடியோஸ் அப்படின்றது வந்து நான் ப்ரொவைட் பண்ணுவேன். அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஷார்ட்கட்டோட வீடியோஸ் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து என்ன அப்படின்னா படித்தா மட்டும் போதும். பா வீடியோ பார்க்குறீங்க, கிளாஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்க, ஸோ அதை லிசன் பண்ணுறீங்க, நோட்ஸ் எடுக்கிறீங்க, டெஸ்ட் போடுறீங்க. ஸோ இதையே வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கிளியர் பண்ணிடலாம். ஸோ என்ன அப்படின்னா டியூஸ்டே உங்களுக்கான டெஸ்ட் என்ன அப்படின்னா தமிழ் தமிழ் புக்கில் வந்து sixth standard Tamil old and new book ரெண்டுமே படிச்சிருக்கணும். அப்புறம் வந்துட்டு ஜிஎஸ்ல வந்து ஐவிசிலேருந்து குப்தா வரையும் எல்லா கண்டென்ட்டும் வந்து படிச்சிருக்கணும். ஸோ இதுக்கான டெஸ்ட் வந்துட்டு டியூஸ்டே இருக்கும். நம்ம ஆப் நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீயாக தான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். So free classes and free test batch தான் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து எல்லாரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த டெக்ஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷனும் வந்துட்டு ஒரு வீடியோவில் வந்து நான் கொடுப்பேன். ஸோ இந்த எல்லாத்தையும் வந்து ரிப்பீட்டடாக வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிறைய கொஷின்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஈஸியாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கான பாத் அப்படின்றது ஈஸியாக வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை வந்து எவ்வளோ இதுவாக வந்து இது பண்ணுறீங்களோ அதே மாதிரி பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டும் எழுதும்போது அந்த எக்ஸாம் எழுதுகிற ஃபீல்ட்லேயே வந்து எழுதுங்க. அப்போதான் வந்துட்டு என்ன அப்படின்னா இந்த டெஸ்ட்ல வந்துட்டு எழுதும்போது என்னென்னலாம் மிஸ்டேக், ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டை மாற்றி ஷேட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். டேரெக்டாக அங்கே போய் டெஸ்ட் போட்டு எல்லாமே தப்பு வாங்கிட்டு வர்றதுக்கு இங்க இருந்து ஒவ்வொரு மிஸ்டேக்காக ஒவ்வொரு மிஸ்டேக்காக வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டே போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா அங்கே எந்த ஒரு மிஸ்டேக்குமே வந்து உங்களுக்கு வந்து வராது. இந்த ஓஎம்ஆர் ஷீட்டிங்ல தான் நிறைய இது வரும். ஸோ இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் அப்படின்றத படிங்க. இவ்வளோ நாள் எப்படி வேணா போயிருக்கும், பட் இனிமே வர நாள்லாம் நமக்கான நாளாக வந்து இது யூஸ் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டையும் வந்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்ல ஒரு எஃபர்ட் போ நிறைய எஃபர்ட் போட்டு நல்லா படிச்சு கொடுங்க. கண்டிப்பா இந்த எஃபர்ட்கான ஒரு கிஃப்டா வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் வரும்போது வந்து கிடைக்கும். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் தமிழ் போடலாமா இல்லை ஐவிசி வந்து போடலாமா? ஸோ ஐவிசி டு குப்தாஸ் எனக்கு படிக்க டைம் இல்லைன்றவங்களுக்கு என்ன பண்ணலாம், வீடியோ போடலாம். நான் ஒர்க்கு பண்ணிகிட்டே வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க ஜஸ்ட் ஆடியோ மட்டும் கேளுங்க. அதுலேயே வந்து நான் எல்லாமே பொறுமையாக தான் வந்து சொல்லியிருப்பேன். எல்லாமே வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா பொறுமையாக எல்லா விஷயத்தையும் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். டிஸ்க படிக்க முடியாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணி படிங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.